அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஜாதகப்படி ஒருவருக்கு மருத்துவம் பார்க்க வேண்டுமென்றால் அந்த நாளையும் நட்சத்திரத்தையும் எவ்வாறு கடைபிடிப்பது என்பது பற்றி பார்ப்போம். நண்பர்களே, நம் எல்லோருக்கும் உடல் அசௌகரியம் என்பது சிறுவர் முதல் பெரியோர் வரை அனைவருக்கும் வரும். இதில் காய்ச்சல், தலைவலி போன்ற சாதாரண உடல் நோய்களுக்கு நாளும் கிழமையும் கடைபிடிக்க வேண்டியது இல்லை. கண்ணுக்கு புலப்படாத நோய்களும் கடுமையான நோய்களும் நமக்கு எப்போது வரும், அதற்கு எப்போது தீர்வு உண்டாகும் என்று யாராலும் அறிய முடியாது. ஆனால் ஜாதகம் வாயிலாக எந்த நோய் எந்த கிரக மாறுதலால் வந்தது, எந்த கிரக தசா புத்தியில் விபத்து ஏற்பட்டது என்பதை அறியலாம். அதேபோல விபத்து நிகழ்வதற்கு முன்னரேயும் நோய் வருவதற்கு முன்னரேயும் கூட அறியலாம். நோய் என்று வந்தால் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் படுத்தி விடுவார்கள். சில வீடுகளில் மருமகள் வந்த நேரம், மருமகன் வந்த நேரம் என்று சொல்லுவார்கள். இது தவறான கருத்தாகும். நோய் வருவதற்கு காரணம் விதி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் யாரையும் வெறுக்காமல் வந்த நோய் உடலை விட்டு நீங்குவதை பற்றி மட்டுமே ஆராய வேண்டும். ஸ்ரீ தத்துவநிதி என்னும் நூலில் எந்த நட்சத்திரத்தில் வியாதி வந்தால் எத்தனை நாட்களில் தீரும் என்று கூறப்பட்டுள்ளது. அதற்குரிய வழிபாடுகளும் என்ன வகையான தானம் செய்ய வேண்டும் என்றும் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதில் காணப்படும் பரிகாரங்களை செய்வது எளிதானதல்ல. ஆனால் ஜாதக அலங்காரம் என்னும் நூலிலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட நூலிலும் வைத்தியம் செய்வதற்கு ஆகாத சில நாட்களையும் நட்சத்திரங்களையும் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அந்த நாளும் நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது வைத்தியம் செய்தால் மரணம் என்பது நிச்சயம் ஏற்படும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதனை முழுமையாக தெரிந்து கொண்டால் தங்களது வீட்டில் அல்லது தங்களது உறவுகளில் அல்லது தெரிந்த இடங்களில் உள்ளவர்களுக்கு கடுமையான நோய் வந்திருந்தால் அவர்களை பாதகமான நட்சத்திர நாளில் வைத்தியம் செய்ய அனுப்பாமல் மறுநாள் அனுப்பி வைக்கலாம். இனி வைத்தியம் செய்ய ஆகாத நாளும் நட்சத்திரத்தையும் பற்றி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய பரணி நட்சத்திரம் வைத்தியம் செய்ய ஆகாத நாளாகும்.
திங்கட்கிழமையுடன் கூடிய சித்திரை நட்சத்திரமும் வைத்தியம் செய்ய ஆகாத நாளாகும். செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய சித்திரை நட்சத்திரமும் வைத்தியம் செய்ய ஆகாத நாளாகும். புதன்கிழமையுடன் கூடிய கேட்டை நட்சத்திரமும் வைத்தியம் செய்ய ஆகாத நாளாகும். வியாழக்கிழமையுடன் கூடிய கேட்டை நட்சத்திரமும் வைத்தியம் செய்ய ஆகாத நாளாகும். வெள்ளிக்கிழமையுடன் கூடிய ரேவதி நட்சத்திரமும் வைத்தியம் செய்ய ஆகாத நாளாகும். சனிக்கிழமையுடன் கூடிய ரேவதி நட்சத்திரமும் வைத்தியம் செய்ய ஆகாத நாளாகும். எனவே நான் மேற்படி கூறிய நாளும் நட்சத்திரமும் பெரிய வைத்தியத்திற்கு ஆகாது. இந்த தினங்களில் அறுவை சிகிச்சைகள் செய்யவே கூடாது. இருப்பினும் ஒரு சிலருக்கு அன்றைய தினம் மருத்துவம் செய்துதான் ஆக வேண்டும் அல்லது அறுவை சிகிச்சை செய்துதான் ஆக வேண்டும் என்றால் அன்றைய தினத்திற்குரிய தெய்வத்தையும் அன்றைய நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தையும் வணங்கிவிட்டு இறைவன் மேல் பாரத்தை செலுத்திவிட்டு அறுவை சிகிச்சை அல்லது மருத்துவம் செய்து கொள்ளலாம். அல்லது நவக்கிரகம் இருக்கக்கூடிய இடத்தில் சென்று அதற்கான நவக்கிரக வழிபாடு செய்து கொண்டு அறுவை சிகிச்சை அல்லது மருத்துவம் செய்து கொள்வது மிகவும் சாலச் சிறந்ததாகும். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.